அவன் 12 வயது சிறுவன்தான். போலியோ நோய் தாக்கிவிட்டது. நோய் வக்கர உச்சியை எட்டிவிட்ட போது பிஞ்சு உடம்புக்கு தாங்கும் சக்தி குறைவால் தீர்க்கமாய் சொல்லிவிட்டார் அந்த சிறப்பு மருத்துவர் பெற்றெடுத்த அம்மாவிடம், உங்கள் மகன் இந்த இரவை கூட தாண்டுவது கஷ்டம். அதிர்ந்து போனாள் அம்மா. அழுகையின் உச்சத்திற்கே போய்விட்டாள். அம்மாவின் அழுகையை கண்ட சிறுவனோ நினைத்தான், நம்பினான், என்ன, நான் இந்த இரவை தாண்ட மாட்டேனா? இந்த இரவை தாண்டிவிட்டால் அழுகையை அம்மா நிறுத்தி விடுவாள் அல்லவா? முயற்சி செய்வோம். இரவு முழுக்க தூங்காமல் விழித்திருந்தான். அழுது அழுது வீங்கிய கண்ணீர் விழிகளோடு தூங்கி போனாள் அம்மா. அதிகாலை நேரம். மருத்துவரின் சொல்லை பொய்யாக்கிவிட்டு அம்மாவை எழுப்பினான் சிறுவன். அம்மா, அம்மா, எழுந்திருங்கள், இதோ நான் சாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறேன். மகிழ்ச்சி கண்ணீரில் மகனை அள்ளி எடுத்து அணைத்து கொண்டாள் அம்மா. முடிவு செய்தான் மகன் மும்முரமான வைராக்கியத்தோடு, ஒவ்வொரு இரவையும் இப்படியே நான் கழிக்க வேண்டும், விடிகாலை வரை உயிரோடு இருக்க வேண்டும், அம்மாவின் விழிகளில் கண்ணீர் வரவே கூடாது. இப்படியே ஒவ்வொரு இரவும் மரணத்தை வென்று வென்று வந்தான் அந்த சிறுவன். காலங்கள் கடந்தோடின, காலண்டர்கள் பல வந்தோடின, வருடங்கள் பல கடந்தோடின. கடைசியாக, கட்டங்கடைசியாக மரணத்திடம் அவன் தோற்று நின்ற போது அவருக்கு வயது என்ன தெரியுமா? 75. அந்த சிறுவன் தான் மில்டன் எரிக்சன். அதற்குள் தன் வாழ்நாளில் மனிதனுக்கு மனிதனே தடை என்பது போன்ற பல உளவியல் புத்தகங்களை எழுதியிருந்தார். மனநல சிகிச்சையில் பல உத்திகளை அறிமுகம் செய்து உளவியல் உலகத்தையே உற்று பார்க்க வைத்திருந்தார் அந்த எரிக்சன். புரிந்து கொள்ளுங்கள் கதைகள் ஆயிரம் நட்பு வட்டாரங்களே, எந்த ஓர் உயிரும் அர்த்தமின்றி இந்த உலகத்திற்கு வருகிறதில்லை. வாழ வைத்தது, வளர வைத்தது, வாழ்த்த வைத்தது வலிமை, மன வலிமை. மரணத்தையும் மடியில் வைத்து தாலாட்டும் மன வலிமை. வாழ்வும் சாவும் உனக்கு அடிமைகளே, நீங்கள் அதற்கு அடிமையாகிவிடக் கூடாது. தோல்வியும் துன்பமும் தனியாளாக வருகிறதில்லை, கூடவே மன வலிமையையும் கூட்டிக் கொண்டுதான் வருகிறது. உள்ளே அழைத்து வளர்த்தெடுப்பது, வார்த்தெடுப்பது உன்னுடைய பொறுப்பு.
சிக்கி முக்கி கற்களுக்கு உள்ளேயும் நெருப்பு மறைந்திருப்பது போல உனக்குள்ளும் மறைந்திருக்கிறது மன வலிமை நெருப்பு. வெளிக்கொணர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உங்கள் வாழ்வில் சிலர் மன வலிமை தரலாம், சிலர் மன வலியை தரலாம். மன வலிமையோடு மன வலியை கடந்து செல்ல மனசார கற்றுக்கொள்ளுங்கள். மாதா டிவியின் சொந்தங்களே, மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறதா என்பதல்ல கேள்வி, மரணத்திற்கு முன் உயிர்ப்புடன் இருக்கிறாயா என்பதே கேள்வி.